மலேசிய இந்து சங்கத்தில் ஆயுட்கால உறுப்பினராக இருந்து வருகிறோம். ஆனால் 70 வயதாகிவிட்டதால் சங்கத்தில் பொறுப்புகள் வகிக்க தடை விதிப்பது ஏன்? இது நியாயமற்றது என மலாக்கா பேராளர் ஒருவர் மலேசிய இந்து சங்க பேராளர் மாநாட்டில் தனது ஆதங்கத்தை அவ்வாறு முன்வைத்தார். மேலும் பேசிய அவர், மலேசிய இந்து சங்கத்தில் அதன் சட்டம் அவ்வப்போது தங்களுக்கு சாதகமாக வளைந்து நெளிந்து போவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
3 ஆண்டுகள், 2 அல்லது 3 ஆண்டுகள் மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தேன். ஓகே, எனக்கு என்னுடைய பிரச்சனை என்னன்னா, இந்த சட்டங்கள், நான் இங்க பேச நினைச்சதே 70 வயது பிரச்சனை தான். எனக்கு வயது 72 ஆகிவிட்டது. சரி, எங்களுடைய ஆண்டு கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆண்டு கூட்டத்தில் இந்த 70 வயது பிரச்சனை, 70 வயதுக்கு மேற்கொண்டு உள்ளவர்கள் அந்த பொறுப்பு வகிக்க கூடாது என்ற காரணத்தால் நான் மாநில துணைத் தலைவர் பொறுப்பிலிருந்து விடுபட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சம்பவம் நடந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக எல்லாருக்கும் உணவு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் நான் தேசிய தலைவர் உங்களிடம் கூட பேசினேன், சில CCM உறுப்பினர்களிடம் பேசினேன். இல்லைங்க, அது பிரச்சனை இல்லைங்க, 70 வயதுங்கிறது ஒரு பிரச்சனை இல்லைங்க. எப்ப சொல்லப்படுற விஷயம், எங்க ஆண்டு கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு, எனக்கு அடி விழுந்த பிறகு சொல்லப்படுகின்ற விஷயம், 75 வயசு பிரச்சனை, 70 வயசு பிரச்சனை ஒரு பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் என்ன நடந்துச்சு, சில மாநிலங்கள் வந்து அதை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து நம்முடைய தேசிய செயலாளர் கூட சொன்னாரு. இந்த 70 வயது பிரச்சனையில மலாக்கா எங்க அதை வாங்கலையா? நீங்க உங்க கிருமியை, உங்களுடைய உரிமையை நீங்க தட்டி கேட்கலையா? என்னங்க இது நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குங்க? அந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்களோ அல்லது மாநில பொறுப்புல இருக்கிறவங்களுக்கோ 70 வயது கட்டுப்பாடும், CCM உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு அந்த 70 வயசு கட்டுப்பாடு தேவையில்லைங்கிறதும், சட்டம் ஏன் ஒரு நேர்னா நேர் வழியில ஏன் இல்லை, ஏன் வளைஞ்சு நெளிஞ்சு போகுது, ஏன் போயிட்டு யூட்டன் பண்ணுது? என்னங்க நியாயம்? சட்டம் வைக்கிறீங்க, சட்டம்னா சட்டத்தோட இருங்க. எங்க ஆண்டு கூட்டம் நடக்குது, 70 வயது பிரச்சனை நீ ஒதுக்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது சரி அது சட்டம், அது மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள என்ன வருதுன்னா அது பிரச்சனை இல்லைங்க. நான் கேட்டேன், என்னங்க இது ஒரு எப்ப இது ஒரு 1915 16 எனக்கு நினைவில்லை, ஒரு 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுடுச்சுங்க. ஏங்க நீங்க எல்லாம் படிக்கலையா? என்னங்க அநியாயமா இருக்கு? இதுக்காக போய் நான் லோயராங்க படிச்சுட்டு வர முடியும்? நான் சாதாரண பாமர மக்களுங்க, எஸ்டேட் ஆளுங்க.
ஒரு கிட்டத்தட்ட 55 ஆண்டுகள் ஆன்மீக பணியில நான் வளம் வந்துகிட்டு இருக்கேன். நீங்க அவ்வளவு சுலபமா தூக்கி வீசுறீங்க. ஆயுள் உறுப்பினர்னு சொல்றீங்க. என்னோட வாயில 70 வயசுல நீங்க கட்டுப்படுத்துறீங்களே, என்னங்க நியாயம்? அப்புறம் எதுக்கு ஆயுள் உறுப்பினர்? எங்க சட்டம் எங்களுக்கு, இந்த வட்டாரத்துல மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் அந்த சட்டம், அதுக்கு மேல ஒரு படி தாண்டி போனா அந்த சட்டம் தேவையில்லை அப்படின்னா என்னங்க இது?
சரி சார், இது ஏற்கனவே நம்ம நீங்க சட்டத்திட்ட பிரச்சனை தான் நீங்க திருப்பி கொண்டு வரீங்க சொல்லிட்டோம். இதெல்லாம் திருப்பி ஆராயப்பட்டு முறையான சட்டத்திட்ட மாற்றம் கொண்டு வரும். யார் ஜெயிச்சாலும் சரி. இப்ப இன்னைக்கு மத்திய தேசிய ஆண்டு பொதுக்கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கோம்? 31 டிசம்பருக்குள்ளார அவங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு அசாதாரண பொதுக்கூட்டத்தை கூட்டி சட்டத்திட்ட மாற்றத்தை செய்ய வேண்டும்.
நல்லதுங்க. நான் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளிச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் சொல்லணும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.